ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாளாது உணைற்றுபவர்க்கு. அதாவது அந்த விதியை கூட புறமிதை விட்டு ஓட வச்சிருவாங்க. யார் அப்படின்னா விடாமல் தாளாது முயற்சி செய்கிறவனுக்கு மட்டும்தான். ஸோ போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். உங்களோட முயற்சியை வந்து தொடர் தொடருவதற்கான நேரங்கள் வந்து வந்துவிட்டது. இந்த தீ வந்து என்றைக்கும் அணையக்கூடாது. ஏனென்றால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானர் வந்து விட்டாங்க. இதில் வந்து பொதுவாக அனைவரும் எழுதக்கூடிய ஒரு ஆறு தேர்வுகள் இருக்குது. அதில் முதன்மையாக பார்த்துக்கிட்டோம்னா டிஎன்பிஎஸ்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் ஒன் இருக்குது, group two, two A, group four, அதில் விஏஓ வந்துடும். இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி அதிலிருந்து பார்த்துக்கிட்டோம்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் ரெண்டுமே. எஸ்ஐ இருக்குது, எஸ்ஐ. அப்புறம் பார்த்துட்டோம்னா போலீஸ் கான்ஸ்டபுள் எடுக்கிறாங்க. அது போக ஃபாரஸ்ட்டில் இருக்காங்க. ஃபாரஸ்ட்டில் பார்த்துட்டோம்னா ஃபாரஸ்ட் வாட்சரும் ஃபாரஸ்ட் கார்டு, அப்புறம் ரேஞ்சர். ரேஞ்சர் வந்து ஒரு எஸ்ஐ தகுதி உள்ள ஒரு இது அருமையான ஒரு பதவி ரேஞ்சர். இது போக டிஎன்யூஎஸ்ஆர்பி இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்சோ ஃபிங்கர் பிரிண்ட்டும் இந்த டைம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இயரில் பார்த்துட்டோம்னா two thousand twenty four two thousand twenty ஃபோரில் பார்த்துட்டோம்னா நமக்கு எத்தனை தேர்வு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. மொத்தம் இதில் வந்து பத்து தேர்வுகள் பக்கம் இதில் வந்து வருது. ஒரு குறிப்பிட்ட இதுலனா இப்போ குரூப் ஃபோர்னால் குரூப் ஃபோர் விஏ ரெண்டும் ஒன்றா சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சரும் ஃபாரஸ்ட் கார்டும் ஒன்றா எடுப்பாங்க, ரேஞ்சர் தனியாக வைப்பாங்க. அதே போல் போலீஸில் எஸ்ஐ போலீஸ் ரெண்டும் தனித்தனியாக எடுப்பாங்க கான்ஸ்டபிளுக்கும். டிஎன்பிஎஸ்சியில் group one, group two, group one தனியாக நடக்கும், குரூப் டூ டூ ஏவும் ஒரே இதாக நடக்கும். ஸோ இந்த இயரில் இப்போ ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து ப்ரிப்ரேஷன் டைம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நமக்கு ப்ரிப்ரேஷன் டைம் வந்து கிடச்சிருக்கு.
அடுத்த அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா லைனாக வந்து எக்ஸாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இந்த நான் சொன்ன எல்லா எக்ஸாமும் வந்து லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இத்தனை நாள் என்ன வேணாலும் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, போயிட்டு போயிட்டே இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், எதை பற்றியும் நினைக்காதீங்க. இப்போ இந்த நொடி நீங்கள் நினச்சிக்கிட்ட நினச்சி ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் இது என்ன இதை விட யூபிஎஸ்சியை நீங்கள் வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு உண்டான கால அளவு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க இதில். ஸோ நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம். ஒரு தைரியமாக ஒரு முழு முயற்சியுடன் வந்து களத்தில் இறங்குங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு என்ன ஒரு இதுனா ஒரு செம்மையான ஒரு இது இருக்குது நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இப்போ இந்த எத்தனை தேர்வுக்கும் வந்து காமனாக வந்து நீங்கள் படிக்கிறது எல்லாமே ஒரு புள்ளியை வச்சு ஒரு புள்ளியை வச்சு எல்லா எக்ஸாமும் நீ வந்து எழுத முடியும். ஏன்னா இப்போ தமிழ் தமிழ் வந்து கட்டாய தேர்வாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து தமிழ் படிச்சே ஆகணும். So sixth to twelfth tenth வரையும் நல்லா படிங்க. லெவன்த்து டுவெல்த்து வந்து ஓரளவுக்கு இலக்கண பகுதியை தவிர்த்துட்டு இலக்கியம், உரைநடை, செய்யுள் எல்லாமே படிச்சுக்கலாம். தமிழ் அப்போ தமிழ் வந்து சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரையும் ஃபுல்லாக கவர் ஆயிடணும். அடுத்து மேக்ஸ் வந்து அந்த ஒரு டுவெல் டாபிக்ஸ் இருக்கும். சிலபஸில் வந்து ஒரு டுவெல் டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த டுவெல் டாபிக்ஸ் தான் வந்து ரெகுலராக வரும். நம்ம பின்னாடி வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மேக்ஸ் வந்து டுவெல் டாபிக்ஸ், இது காமனாக எல்லா எக்ஸாமுக்கும் வரது ஒன்று. அப்புறம் இன்னொன்று என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம்னா எல்லா எக்ஸாமுக்கும் கேட்பாங்க. ஒரு எக்ஸாமோட தரத்தை பொறுத்து ஒரு அஞ்சு கேள்வியோ ஒரு பத்து கேள்வியோ, இப்போ குரூப் ஒன் லெவல்னா ஒரு இருபது கேள்வியிலேருந்து இருபத்தி ரெண்டு அந்த சம்திங் வரும். இப்போ குரூப் டூ அப்படின்னா அதில் ஒரு பதினஞ்சு ஒரு பதினெட்டுக்குள்ளே சம்திங் அப்படி வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து இந்த மூணு வந்து காமனாக இருக்கும். Tamil, current affairs, maths. So இந்த மூணும் வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜிகே வந்து எல்லாருமே படிச்சிருவாங்க. நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் ஜிகே உட்காந்து முட்டு முட்டு முட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாருமே படிக்கிறது தான். ஸோ நான் ஜிகே படிச்சிட்டேன், மற்றதெல்லாம் பார்த்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்லாம் வேண்டாம். எடுங்க கரண்ட் அஃபேர்ஸை. லாஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு படித்தாலும் ஓகே, ஆனால் ஒரு எயிட் மந்த் வந்து நல்லா படிக்கணும். ஒரு எயிட் மந்த்துக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நல்லா படிக்கணும். அப்போ பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எக்ஸாம் வந்து எப்போ வருது? எப்பவுமே ஜூன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஜூன் ஜூலைலேருந்து அப்படியே எக்ஸாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இந்த ஆறு மாதம் டெய்லியும் இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து கூட ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி ஒன்றுலேருந்து நியூஸ் பேப்பரை எடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ படிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி பாருங்கள், பேப்பர் டெய்லியும் பாருங்கள், போதும், அவ்வளோதான். அரை மணி நேரமாக பார்த்துட்டு தூக்கி போட்டு போங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் இது கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு. இப்போ நைட்டு உட்காருங்க, மேக்ஸு ஒரு பத்து கணக்கு டைம் கிடைக்கிறப்ப பத்து கணக்கு போட்டு தூக்கி போட்டு முடிஞ்சு. ஆறு மாதம் ஆறு மாதம் டெய்லியும் பத்து கணக்கு நீங்கள் போடுறீங்கன்னா அப்போ பார்த்துங்க உங்களுக்கு எத்தனை கணக்கு நீங்கள் போட்டு முடிச்சிருப்பீங்கன்ட்டு.
கணித மேதை ராமானுஜம் ஐயா அளவு கூட உன்னால் உயர முடியும். ஆனால் உன்கிட்ட தாழாது முயற்சி வேண்டும், இடைவிடாத முயற்சி வேண்டும். முயற்சி தான் நமக்கு முக்கியம், முடிவு நமக்கு முக்கியம் இல்லை. இப்போ அதுவும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவரும் எந்த ஒரு நிலையிலும் வந்து சோர்வடைஞ்சிடக்கூடாது, சரியா? நம்ம இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? கரண்ட் அஃபேர்ஸ், மேக்ஸ் பார்த்துட்டோம், தமிழ் மூணு பார்த்துட்டோம். இதை மூணு தான் இந்த புள்ளி, இந்த புள்ளியை வச்சு இந்த எல்லா எக்ஸாமையும் உங்களால் அணுக முடியும். இந்த இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இந்த மூணு இதுலேயும், இந்த current affairs, maths, current affairs, maths, Tamil, இந்த மூணும் நீங்கள் டெய்லியும் படிக்கணும். இதை மூணையும் நீங்கள் படிச்சீங்கன்னா எல்லா எக்ஸாமையும் வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். எல்லா எக்ஸாம் தான் ஒரு புள்ளி வச்சு அந்த எல்லா எக்ஸாமும் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து காமனாக இது மூணு தான். இதை நம்ம ஸ்டா இது ஷெட்யூல் நம்ம பார்ப்போம் வரக்கூடிய காலங்களில். இது வந்து நான் எப்படின்னா, இது நான் கோச்சிங் கொடுக்கறதுக்காக வரல, நான் ஒன்லி வழிகாட்டுதல் தான். நான் வழிகாட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். மாணவர்கள் அனைவரும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் வந்து உங்களை நீங்களை வந்து இழந்துடக்கூடாது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு முக்கியம், முத்தான நிமிடங்கள். இந்த ஆறு மாத காலத்தை தயவு செய்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எது கையில் கிடைச்சாலும் ஃபஸ்ட்டு படிங்க. படிக்கிறதுக்கு உண்டான அட்மாஸ்பியரை உருவாக்கி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீ கண்டிப்பாக நீங்கள் அதுவாகவே ஆவீங்க. அதுக்கான முயற்சி. காலம் தாழ்த்தக்கூடாது, தூங்கக்கூடாது, சோம்பலாக இருக்கக்கூடாது. இந்த மூணும் பண்ணாதீங்க. உங்களால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த நியூ இயர் இந்த நியூ இயர்லேருந்து உங்களுக்கு ஒரு புதிய ஒரு மனிதனாக நீங்கள் மாறுங்க. இந்த உலகம் உங்களுக்காக எல்லாமே தர காத்திருக்கு. அதை நம்ம போய் நம்ம எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இப்போ நம்ம தயாராகுவோம் அதுக்கு. ஓகேவா? வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாய் தந்தையின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாது என்றும் உங்களோடு வாழ்ந்திட வேண்டும். நன்றி, வணக்கம்.